பத்மு தீவில் இருந்த யோவான் ஆவிக்குள்ளாகி கண்ட பரலோக தரிசனத்தில் சிங்காசனத்திற்கு முன் தேவனுடைய ஏழு ஆவிகளாகிய ஏழு அக்கினி தீபங்கள் எரிந்து கொண்டிருந்ததை பார்த்ததாக வெளிப்படுத்தல் நாலு ஐந்தில் குறிப்பிட்டுள்ளார். ஆட்டுக்குட்டியானவருக்கு பூமி எங்கும் அனுப்பப்படுகிற ஆவிகளாகிய ஏழு கண்கள் இருந்ததாக வெளிப்படுத்தல் ஐந்து ஏழில் பார்க்கிறோம். ஏழு முழுமையை குறிக்கிறது. தேவ ஆவியானவர் முழுமையாக ஒருவனுடைய வாழ்க்கையில் செயல்படும் போது ஏழு ஆவியின் தன்மைகளையும் வெளிப்படுத்துகிறார். அந்த ஏழு ஆவியின் தன்மைகளோடும் இயேசுவின் மேல் ஆவியானவர் தங்கியிருப்பதை ஏசாயா பதினொன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் குறிப்பிட்டுள்ளார். ஆவியானவர் ஒருவரே, ஆனால் அவர் தன்னுள் ஏழு ஆவியின் தன்மைகளையும் உள்ளடக்கி செயல்படுகிறார். அதே ஆவியானவர் தான் சிருஷ்டிப்பின் போது ஜலத்தின் மீது அசைவாடி கொண்டிருந்தார். பழைய ஏற்பாட்டின் காலத்தில் குறிக்கப்பட்ட நபர்களில் குறிப்பிட்ட நோக்கத்தை நிறைவேற்ற தேவனால் அனுப்பப்பட்ட தேவ ஆவியும் இவரே. பெந்தேகோஸ்தே நாளுக்கு பின் விசுவாசிகளை தேற்றி சத்தியத்தை போதித்து சகல பரிசுத்தத்துக்குள்ளும் நடத்தும் பொறுப்பு இவருக்கு தான் கொடுக்கப்பட்டது. மனம் திரும்பி உண்மையான ஏக்கத்தோடு இயேசுவிடம் கேட்பவர்கள் இவரை தன்னுள் பெற்றுக்கொள்கிறார்கள். எனவே பிரியமானவர்களே, கடைசி நாளில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை அருளுவேன் என்ற தேவனின் வாக்கையும், என்னிடத்தில் கேட்கிறவனுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பேன் என்ற இயேசுவின் வாக்குத்தத்தத்தையும் பிடித்து ஜெபியுங்கள். இந்த ஆவியானவர் சகல ஆவியின் ஆசீர்வாதங்களையும் இயேசுவிடம் இருந்து எடுத்து நமக்கு தருகிறார். இயேசுவால் தான் பிதாவிடம் இருந்து அனுப்பப்படுகிறார். கிறிஸ்துவிடம்தான் நம்மை ஆவியானவர் ஐக்கியப்படுத்துகிறார். எனவே இவரை கிறிஸ்துவின் ஆவி என்று அழைக்கிறோம். சகல பரிசுத்தத்துக்குள்ளும் நம்மை வழி நடத்துகிறபடியால் பரிசுத்த ஆவியானவர் என்று குறிப்பிடுகிறோம். இந்த ஆவியானவரோடு ஆழத்திற்கு பயணிப்பவர்கள் கிறிஸ்துவை நெருங்கி சேர்ந்து அவரின் தன்மைகளையும் அவரின் இருதயத்தையும் அறிந்து கொள்கிறார்கள். கிறிஸ்துவின் தியாகத்தையும் அன்பையும் உணராத கிறிஸ்தவர்கள் இருக்க மாட்டார்கள். எனவே எல்லாரும் இயேசுவை நேசிக்கிறார்கள். கிறிஸ்துவின் ஆழத்திற்குள் ஆவியானவரோடு பயணிப்பவர்களை கிறிஸ்து பிதாவிடம் ஐக்கியப்படுத்துகிறார். கிறிஸ்துவோடு செங்குத்தாக ஆழத்திற்கு பயணித்து பிதாவின் தியாகத்தையும் அன்பையும் உணர்ந்து கொள்ளுகிறவர்கள் அவருடைய அன்பால் நெகிழ்ந்து போகிறார்கள். வெளியே நிற்கும் கிறிஸ்தவர்களுக்கு பிதாவை ஒரு கண்டிப்பான தந்தையாக மட்டும்தான் தெரியும். நெருங்கி சேர்பவர்கள் அவருடைய அன்பினால் ஈர்க்கப்படுகிறார்கள். அவருடைய அன்பின் ஆழம், உயரம், நீளம், அகலம் நம் அறிவுக்கு எட்டாதது.
பிதாவின் சந்நிதியில் இருள் இருக்காது, பாவம் அண்டாது. எனவே தான் தாவீது என்னை உமது கூடாரத்தில் ஒளித்து வைத்து உம்முடைய சமூகத்தில் மறைத்து கொள்ளும் என்று ஜெபிக்கிறான். இது இன்று நம் ஜெபமாக மாறட்டும். ஆவியானவர் நம்மை ஆளுகை செய்ய ஒப்பு கொடுக்கவில்லை என்றால் இத்தகைய ஆழமான ஆவிக்குரிய அனுபவங்களை தவற விட்டு விடுவோம். நம் சுயத்தை சாகடித்து மாமிசத்தை வெட்டி பலிபீடத்தில் படைத்து தேவ ஆவியானவர் ஆளுகை செய்ய நம்மை முழுமையாக ஒப்பு கொடுத்தால் ஏழு விதமான ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் ஆவியானவருக்குள் நமக்கு கிடைக்கும். அந்த ஏழு ஆவியின் தன்மைகளை ஆவியானவர் தன்னுள் அடக்கி நமக்குள் வாசம் செய்கிறார். முதலாவது, தேவனுடைய ஆவி நமக்குள் தேவ பிரசன்னத்தை கொண்டு வருகிறார். சிலர் இதை மாத்திரம் ஆராதனையில் அனுபவித்து அந்நிய பாஷையில் பேசி வெளிப்புற ஆவிக்குரிய அனுபவத்தோடு திருப்திப்பட்டு விடுகிறார்கள். ஆவியானவர் நம்மேல் வந்து தங்கும்போது தேவ பிரசன்னத்தோடு அபிஷேகமும் வல்லமையும் கூடவே கொண்டு வருகிறார். அபிஷேகத்தின் ஆழத்திற்கு சென்று அவருடைய வல்லமையால் சுகத்தை பெறுபவர்களும் விசுவாசமுள்ள பிறருக்கு வியாதிகளிலிருந்தும் பாவ பிடியிலிருந்தும் சாபக்கட்டிலிருந்தும் விடுதலையை பெற்றுக் கொடுப்பவரும் சிலரே. இரண்டாவது ஆவி ஞானத்தை அருளும் ஆவி. இந்த ஆவிதான் சாலோமோனுக்கு ஞானத்தை அருளினது. இந்த ஆவி நமக்குள் செயல்படுத்தப்படும் போது தேவனின் கண்ணோட்டத்தில் சகல காரியங்களையும் பார்க்க முடியும். எந்த சத்தியத்தை எந்த சூழ்நிலையில் பயன்படுத்த வேண்டும் என்ற தெளிவு கிடைக்கும். மூன்றாவது ஆவி உணர்வை அருளும் ஆவி, தெளிவான புரிந்து கொள்ளுதலை அருளும் ஆவி. இந்த ஆவி நமக்குள் செயல்படுத்தப்படும் போது வேத வசனங்களில் புதைந்துள்ள ஆவிக்குரிய மறைப்பொருட்கள் தெளிவாக புரியும். நம் வாழ்க்கையில் தேவனுடைய நோக்கம் புரியும், தேவனின் இருதயம் புரியும், மனிதனின் இருதய எண்ணங்கள் புரியும். இயேசுவும் அவருக்கு முன் இருந்தவர்களின் இருதய சிந்தனைகளை அறிந்திருந்தார். இது நம்மாலும் முடியும். உண்மையும் பொய்யையும் பிரித்து பார்க்க முடியும். பகுத்தறிவு கிடைக்கும். நான்காவது ஆவி ஆலோசனையே அருளும் ஆவி. இது நமக்குள் செயல்படுத்தப்படும் போது நம் வாழ்க்கையில் சிறிய தீர்மானங்களையும் பெரிய தீர்மானங்களையும் அவரே உணர்த்தி தருகிறார். நம் வாழ்க்கையில் பயணிக்க வேண்டிய திசையையும் நடக்க வேண்டிய வழியையும் அவரே காண்பித்து தந்து நம் உடனிருந்து நம்மை வழி நடத்துகிறார். ஐந்தாவது ஆவி பலத்தை அருளும் ஆவி. சிம்சோனின் கையில் ஆயுதம் இல்லாத போது அவன் முன் எதிர்பட்ட சிங்கத்தை ஆட்டை கிழிப்பது போல கிழித்து போட வைத்தது இந்த பலத்தின் ஆவிதான். இந்த ஆவி செயல்படுத்தப்படும் போது தைரியமும் துணிவும் கிடைக்கிறது. தாவீதை கோலியாத்தோடு எதிர்த்து நிற்க வைத்தது இந்த ஆவிதான்.
யூதர்களுக்கு பயந்து பூட்டிய அறை வீட்டில் முடங்கி கிடந்த ஆதி அப்போஸ்தலர்களை தைரியமாக சாட்சியின் வசனத்தை போதிக்க வைத்ததும் துணிவுடன் இரத்த சாட்சியாக மரிக்க வைத்ததும் இந்த ஆவிதான். ஆறாவது ஆவி அறிவை அருளும் ஆவி. இது நம்மில் செயல்படுத்தப்படும் போது தேவனை அறிகிற அறிவில் வளருகிறோம். அவருடைய சிருஷ்டிகளின் பின்னுள்ள கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் தெளிவாக புரிந்து கொள்வோம். இந்த அறிவு ஆராய்ச்சியாளர்களால் பயன்படுத்தப்பட்டு புதிய படைப்புகளை உருவாக்க பயன்படுத்தப்படுகிறது. ஏழாவது ஆவி கர்த்தருக்கு பயப்படுதலை அருளும் ஆவி. இது தேவனை பார்த்து பயப்படுவது கிடையாது, பயபக்தி, ஒரு உயர்வான பரிசுத்த மரியாதை. நாம் யார் மேலாவது மரியாதை வைத்திருந்தால் அவருக்கு முன் அவருக்கு பிடிக்காத காரியங்களை செய்ய மாட்டோம். அவருடைய சொல்லிற்கு முழுவதுமாக கீழ்ப்படிவோம். இந்த ஆவி நம்மில் செயல்படுத்தப்படும் போது தேவன் அருவருக்கும் பாவத்திற்கு விலகி அவருக்கு முற்றும் கீழ்ப்படிவோம். பிரியமானவர்களே, ஒரு முழுமையான அர்ப்பணிப்பின் மூலமே இத்தகைய ஆவிக்குரிய நிலைகளை அடைய முடியும். உலகம் உறங்கும் போது மூன்று நான்கு மணி நேரம் தேவ பிரசன்னத்தில் அவரோடு தனிமையில் நேரம் செலவிடுபவர்கள் மாத்திரமே இதை பெற்றுக்கொள்கிறார்கள். பெற்றுக்கொண்ட கொஞ்சம் தாலந்துகளை அவர் சித்தப்படி உண்மையாக பயன்படுத்தாதவர்களை நம்பி பெரிய பொறுப்புகளை தேவன் கொடுக்க மாட்டார். எனவே கொஞ்சத்தில் உண்மையாக இருங்கள். முழு அர்ப்பணிப்போடு தெய்வ திட்டம் செய்யுங்கள். அவரோடு தனிமையில் நேரம் செலவிடுங்கள். ஆமேன்.